வணக்கம். இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போதும் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போதும் என்னடா அரசியல் இது, பழி வாங்குறதுக்காகவே ஆட்சிக்கு வர்ற மாதிரி தெரியுது. இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவர் அரெஸ்ட் பண்ணுறதும், அவங்க ஆட்சிக்கு வந்து அவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா இவங்களை அரெஸ்ட் பண்ணுறதும், மாற்றி மாற்றி இவங்க தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுறாங்களோ இல்லையோ ஒருத்தரை ஒருத்தரை பழி வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இதுங்க ரெண்டுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா தமிழ்நாடு உருப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் எல்லாத்து மனசுல இருந்துச்சு. எல்லாத்து மனசுல இருந்துச்சோ இல்லையோ எனக்கு தோணுச்சு, என்னடா அரசியல் எப்போ பார்த்தாலும் இவங்கள அவங்க குத்தம் சொல்கிறது, அவங்கள இவங்க குத்தம் சொல்கிறது, இதே பொழப்பா போயிட்டுருக்குது. இந்த பெருந்தலைங்க இல்லாமல் இருந்துச்சுன்னா அடுத்து வர யங்ஸ்டர்ஸு கண்டிப்பாக ஒரு தமிழ்நாட்டுக்கு நல்லதை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் இறந்ததுக்கப்புறம் புதைக்கிறதுலேருந்து எல்லாமே பிரச்சனை வந்து முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ என்ன தோணுதுன்னா, இந்த சேகர்பாபு அவர்கள் பேசுகிறதும் கனிமொழி அக்கா பேசுகிறதும் இப்போ புதுசாக திடீர்னு அந்த பட்டம் வாங்க மாட்டேன்னு சொல்லி ஜீனத்தம்மையார் ஒருத்தங்க பேசியிருக்காங்கல்ல, இவங்களுடைய ஆட்சி முறை இவங்களுடைய பேச்சு ஸ்டைலையெல்லாம் பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருமே இருந்திருக்கலாம் போல இருக்குது. தமிழ்நாடு ஓரளவுக்காவது உருப்பட்டிருக்கும் போல இருக்குது. இதுங்களை நம்பி ஓட்டு போட்டோமே அப்படின்னு சொல்லி நம்மளை நம்மளே காரி துப்பிக்கலாம் போல இருக்குது. ஓட்டு போட்டவங்கள சொல்கிறேன். என்ன பொழப்போ இது அரசியல், எதை நோக்கி இந்த சந்தானம் படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, இந்த அப்பார்ட்மெண்ட் எதை நோக்கி போகுது அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு இனிமேல் எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. அரசியல் உருப்பட போகிறதில்ல. அது வந்து உண்மையிலேயே ஜெயலலிதா அவர்கள், கருணாநிதி இவங்க ரெண்டு பேர் இருக்கும்போதே ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. அவங்க பீரியடோடு முடிஞ்சு போச்சு அரசியல். இதுக்கு மேலே வர்ற அரசியல் எல்லாமே சாக்கடையாக தான் இருக்கும். ஒருத்தரை ஒருத்தர் நம்ம விமர்சனம் கொடுக்கும்போது கூட அந்த விமர்சனத்துலேயும் ஒழுக்கம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம காமராஜர் அவர்கள் சொல்லி நிறைய பார்த்துருக்குறோம், படிச்சிருக்கிறோம். அவர் காலத்தில் வாழ்ந்தோமோ இல்லையோ படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் பேசும்போதும், அந்த எம்ஜிஆர் அவர்கள் இறக்கும் போதெல்லாம் ரொம்ப சின்ன வயசாக இருந்திருப்போம், அதனால் தெரிஞ்சிருக்காது. அடுத்தடுத்து அவர் பேசின வீடியோ எல்லாமே பார்த்ததில் தெரிஞ்சிருப்போம். நெக்ஸ்ட்டு ஜெயலலிதா அவர்கள் கூட தவறான வார்த்தைகளை பயன்படுத்தவே இல்லை. திரு கருணாநிதி அவர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் பேசுவாங்க. அதே மாதிரி கருணாநிதி அவர்கள் பேசும்போது கூட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் அவரும் பேசியிருக்கார். ரெண்டு பேருமே மேடை நாகரீகத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க. இதுக்கு அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே உண்மையிலே பாராட்டலாம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அரசியல்வாதிகள் பேசுகிறது வாயில் வார்த்தைகளாக சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. ஸோ இந்த அரசியல் தான் இனிமேல் தொடரணுமா அப்படிங்கிறது அசிங்கமாக இருக்குது. அரசியல் நாகரிகம், மேடை நாகரிகம், அதே மாதிரி பொது இடத்துல இந்த மாதிரி மீடியாவில ஒருத்தங்களை கமெண்ட் பண்ணும்போது எப்படி பேசணும், எப்படி கமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற வரைமுறையே இல்லாத அளவுக்கு போனதுக்கப்புறம் இந்த அரசியல் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன? என்னை கேட்டால் பிரிட்டிஷ் ஆட்சியே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தோணுது. அடக்கி வச்சுருப்பாங்க. எவனாவது தப்பாக ஒரு வார்த்தை பேசினா சுட்டு தள்ளிடுவாங்க. அந்த மாதிரி இருந்திருக்கலாம் போல இருக்குது. இப்போ எதுக்கு தெரியுமா சுட்டு தள்ளுவாங்க? என்னோட ஆட்சியை பற்றி நீ தப்பாக பேசுனியா, தூக்கு, நடு ரோ நடு ரோட்டில் நடந்து போகும்போது கூட சுட்டு தள்ளிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்சி தான் நடக்குது. இது ஒருத்தர் சொல்லியிருந்தார், கோவில்களில் இருக்கிற அம்ம வர்ற வருமானத்தை மட்டுமே தமிழ்நாட்டுக்கு யூஸ் பண்ணுறாங்க, மசூதியிலேருந்தும் சர்ச்சிலேருந்தும் வர்ற அமௌண்ட்டை எடுக்கிறதில்ல, சிறுபான்மையினர் ஓட்டு வேணும் அப்படிங்கிறனால ஒவ்வொரு கட்சியினரும் அதை தொடுறதே கிடையாது அப்படின்னு. அதையும் யாரும் காது கொடுத்து கேட்கல. அதுக்கே ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தாரு, நான் இந்த மாதிரி திருச்செந்தூரில் இவ்வளோ பிரச்சனைகள்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி நான் வீடியோ போட்டதுக்கு, தம்பி அது அப்படித்தான் நடக்கும், அதுவும் இல்லாமல் அறநிலைத்துறையிலேருந்து முக்கியமான ஒரு ஆளே ஃபோன் பண்ணி பேசுனதாக சொல்கிறாங்க, அப்படி தான் நடக்கும், உன்னால் நீ மீடியாவில் மட்டும்தான் பேச முடியும், உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ பகிரங்கமாக இந்த மாதிரி ஒரு மிரட்டல் நடக்கும்போது இந்த அரசியல் தேவையா? என்னை கேட்டால் இராணுவ ஆட்சி வரலாம். இராணுவத்தில் இருக்கிறவங்க வந்து அடக்கி ஆண்டு நீ பே தப்பாக பேசுனியா, விசாரணையே கிடையாது, தூக்கி உள்ளவையே இல்லை சுட்டு தள்ளிரு. நாட்டுக்காக பாடு பாடு நாட்டுக்காக பாடுபடுறவங்க மட்டும்தான் தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கணும். அந்நிய நாட்டுக்காக பாடுபடுற இந்து மதம், கிறிஸ்துவ மதம், முஸ்லீம் மதம் அப்படிங்கிற மாதிரி பிரித்து பார்க்குற, ஜாதி மதத்தை பார்த்து பிரித்து பார்க்குற, இதை மாதிரி எல்லாம் பண்ணுறவங்கள ஒவ்வொருத்தனும் அப்படியே களை எடுக்கிற மாதிரி எடுத்து நாடு கடத்தணும். இவங்களையெல்லாம் தமிழ்நாட்டிலே வச்சிருக்கக்கூடாது, இந்தியாவிலேயும் வச்சிருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் நடந்துச்சுன்னா நல்லா இருக்கும். ஆனால் இப்போ நடக்கிற அரசாங்கம் இந்த நாற்காலிக்கு நாலு காலுக்கு சண்டை போடுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அரசாங்கம் தான் நடக்குது. அதில் ஒரு கால் பிடுங்கினாலும் நாற்காலி நிற்காதுல்ல, ஒரு பாட்டில் எழுதியிருப்பாங்களே, அது மாதிரி அந்த நாலு ஜாதிக்காரங்களும் தாங்கி பிடிக்கிறதுனால தான் அந்த முதலமைச்சருங்கிற நாற்காலி நிற்கிதுங்கிறதுனால வாயை மூடிட்டு இருக்கிறாங்க இப்போ எல்லாருமே. ஸோ இப்படி ஒரு ஆட்சி பண்ணுறதுக்கு இராணுவத்திலேருந்து யாராவது ஒருத்தங்க ஸ்ட்ராங்காக ஆட்சியை பிடிச்சி இராணுவ ஆட்சி நடந்தனா மட்டும்தான் தமிழ்நாடு உருப்படும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னங்கிறத எப்படி கமெண்டில் கழுவி தான் ஊற்ற போகிறீங்க, உருப்படாத ஜென்மாங்க பண்ணுங்கள். நன்றி.